Welcome to Chef V S M. கோகுலாஷ்டமிக்கு இனிப்பு அவல் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். கிருஷ்ணருக்கு பிடித்தமான இந்த இனிப்பு அவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துட்டு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. இப்போ இதை பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி தட்டை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கெட்டி அவல் எடுத்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு கப்பு அவலுக்கு அரை கப் அளவு வெல்லம் பொடிச்சதை சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். அதை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் மணல் தூசி இருக்குங்கிறதுனால வடிகட்டி எடுத்துருக்கோம். இப்போ இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை கப் அளவு துருவன தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கன கூடவோ குறைச்சலோ சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வடிகட்டி வச்சுருக்க அவலை இது கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை பாகில் அவல் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நமக்கு இனிப்பு அவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் முந்திரி வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் உடச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுத்த முந்திரியை ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த அவலில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு இனிப்பு அவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.